சின்னதா ஒரு சர்பிரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் இன்னும் முடிக்கல இன்னும் முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பரங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் உசரப்பட்டி விஜய் என்னடா எல்லா தொகுதியிலையும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிக்கலா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது நம்மள விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லா இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் டிவி கேபிள் டேக்கெட் டிவி கேபிள் மீட்டெட் TVK will compete with it and TVK will conquer it. TVK will conquer it.